ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுங்க. சிங்குக்கடியை வந்து கரையான் மண் வந்து வெளியே வந்துட்டு இருந்தது. என்ன தான் ஆச்சுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கபோர்ட் செஞ்சு கொடுத்தவங்களையே வந்து பார்க்க சொல்லியிருந்தோம். அவங்க தான் வந்து எங்களுக்கு வந்து கபோர்டு எல்லாமே கழட்டி எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்தாங்க. கழட்டும் போதே எங்களுக்கு பெரிய ஷாக் ஆகிடுச்சு. ஏன்னா கரையான் வந்து நல்லா உள்ளே எல்லாமே அரிச்சு
மைக்கா ஷீட் மட்டும்தாங்க இருந்திருக்கு. உள்ளே இருக்க ப்ளைவுட்டை வந்து பவுட்ராக்கி வச்சிருச்சுங்க.
ரொம்ப சிரமமாக போச்சுங்க. பூச்சியும் எல்லாம் இருந்தது அதில். உடனே வந்து நாங்கள் அதை கழட்டி கொண்டு போய் வெயிலில் வெளியே போட்டுட்டோம்.
எதனால் இப்படி ஆயிருக்கும் அப்படின்னு செக் பண்ணும்போது தண்ணி லீக்கேஜ்னால தான் அப்படி ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே ஈரமாக களிமண்ணை போட்டு அப்புன மாதிரி ப்ளைவுட்லாம் மாவு மாதிரி ஆகி அப்பி இருந்தது. ரொம்ப சிரமமாக போச்சு. அவங்க எடுக்கிற வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தார். கடப்பாரையை விட்டு தான் குத்தி எடுத்தார். எடுக்கவே முடியலை, அந்த அளவுக்கு அப்பி போச்சு.
ஒன் மந்த்துக்கு முன்னாடியே கரையான் வெளியே தெரியங்காட்டி நாங்கள் கரையான் மருந்து வாங்கி ஸ்ப்ரே பண்ணினோம்.
ஓட்டை போட்டுவிட்டு உள்ளே வந்து இன்ஜெக்ஷன் பண்ணோம். ஆனால் ஒன்றுமே கேட்கல. ஏன்னா அதுக்கு முன்னாடியே உள்ளேலாம் சாப்பிட்டு முடிச்சிருச்சாட்டிருக்கு. தண்ணி லீக்கேஜ் இல்லைன்னா கூட நாங்கள் மருந்தடிச்சங்காட்டி சரியாக இருந்திருக்குமோ என்னமோ. ஆனால் லீக்கேஜுங்காட்டி ஊறிக்கிட்டே இருந்திருக்கு. எங்களுக்கும் தெரியாமல் போயிடுச்சு. இனிமே வந்து சிங்கு கடியை வந்து
ட்ரா மாதிரி போடாமல் டோர் மட்டும் வர மாதிரி போட்டுக்கணும். அப்போ தான் வந்து லீக்கேஜ் ஆகிறது என்ன எப்படிங்கிறது தெரியும். வாலில் சீட் ஒட்டாமல் சைடில் மட்டும் அடித்து செஞ்சுருக்கணும். வாலில் சீட்டு ஒட்டாமல் செஞ்சுருந்தா கூட இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காதோ என்னமோ. இப்படி ஆகும்னு தெரிஞ்சிருந்தால் ஆரம்பத்திலேயே வந்து பிவிசி கபோர்ட் போட்டிருந்துருக்கலாம்.
ஆனால் இப்போ பரவாயில்ல, யூபிவிசி டபிள்யூபிசின்ட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்திருக்கு.
எங்களுக்கு ட்ரா எல்லாமே நல்லாயிருக்கு. ஏன்னா மேட்சாக போட்டிருக்கங்காட்டி வேறு கலர் மாற்றினா ஒரு மாதிரி ஒன் சைடு வேறு மாதிரி போயிடும். அதனால் வந்து நாங்கள் அந்த டோரையே யூஸ் பண்ணிக்கலான் இருக்கோம். அப்புறம் வாலில் ஃபிட் பண்ணுறதுக்கெலாம் வந்து இந்த டபிள்யூபிசி சூஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் கடைசியாக அதை போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பை பை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கும் ஏதாச்சும் பிரச்சனை வராமல் இருக்கணுன்னா
என்னோடய சஜஷன் பார்த்தீங்கன்னா ப்ளைவுட் போட வேண்டாம்னு தான் சொல்லுவேன்.
இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு நடந்திருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.